Hi everyone, welcome to A T K All in all. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் உலகிலேயே அதிக விலை உயர்ந்த ஒரு பூவை பற்றி தான் பார்க்கலாம். அதுதான் juliet rose. ஒரு ரோஜாவினுடைய விலை நூற்றி முப்பது கோடியாம். கோடீஸ்வரர்களால் மட்டுமே இந்த பூவை வாங்க முடியுமாம். அதற்கு என்ன காரணம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த ரோஜா பூவை வாங்க நீங்கள் கோடீஸ்வரராக இருக்க வேண்டும். கோடிகளுக்கு சொந்தக்காரன் இல்லை என்றால் இந்த பூவை மணக்கும் கனவு கூட நிறைவேறாது. இந்த ஒரு ரோஜா பூ பல வைரங்களை விட மதிப்பு வாய்ந்ததாக இருக்கிறது. இந்த ரோஜா மிகவும் சிறப்பு வாய்ந்தது. ஏனெனில் இந்த ரோஜா பூக்க பதினைந்து வருடங்கள் ஆகுமாம். உலகிலேயே மிக விலை உயர்ந்த ரோஜா இதுதான். பார்ப்பதற்கு மிக அழகாகவும் வாசனையாகவும் இருக்கும். அதன் நறுமணம் நம்மளுடைய மோசமான மனநிலையையும் உடனடியாக மேம்படுத்துமாம். அதனால்தான் அதன் பெயர் juliet rose. அதன் பல அம்சங்களால் இது உலகம் முழுவதும் பிரபலமானது. ஃபைனான்ஸ் ஆன்லைனின் அறிக்கை இந்த மலர் பற்றிய தகவலை தெரிவித்துள்ளது. ஜூலியட் ரோஜாவின் விலை ரூபாய் நூற்றி முப்பது கோடி என தகவல்கள் தெரிவிக்கின்றன. இது விலை மதிப்பற்றதாக இருப்பதற்கு ஒரு சிறப்பு காரணமும் உள்ளது. அது மட்டுமின்றி அது அரிதாக இருப்பதற்கும் ஒரு சிறப்பு காரணம் இருக்கிறது. பொதுவான ரோஜாக்கள் வளர எளிதானது என்றாலும் juliet rose விஷயத்தில் அவ்வாறு இல்லை. அதை வளர்ப்பதற்கு அதிக முயற்சியை எடுக்க வேண்டும். juliet rose முதன் முதலில் இரண்டாயிரத்தி ஆறில் வளர்க்கப்பட்டது. அதை வளர்ப்பதில் டேவிட் ஆஸ்டின் என்ற நபரின் கை இருக்கிறது. பல சோதனைகளுக்கு பிறகு இந்த விலையுயர்ந்த ரோஜாவை பூக்க செய்தார். ஒரு ஜூலியட் ரோஜா வளர்வதற்கு பதினைந்து வருடங்கள் ஆகும். இவரது செடி பல ஆண்டுகளாக பராமரிக்கப்பட்டு வருகிறது. பின்னர் அவர் பூக்களை பெறுகிறார். இந்த ரோஜா பூவை வாங்க நீங்கள் கோடீஸ்வரராக இருக்க வேண்டும். கோடிகளுக்கு சொந்தக்காரன் இல்லை என்றால் இந்த பூவை மணக்கும் கனவு கூட நிறைவேறாது. டைம்ஸ் now அறிக்கையின்படி பல்வேறு வகையான ரோஜாக்களை கலந்து juliet rose உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த காரணத்தினால்தான் இது மிகவும் மதிப்பு மிக்கது மற்றும் juliet rose என்று பெயரிடப்பட்டது என்றும் கூறப்படுகிறது. இரண்டாயிரத்தி ஆறில் முதன் முதலில் அறிமுகப்படுத்தப்பட்ட போது இதன் விலை தொண்ணூறு கோடி. ஆனால் தற்போது ஒரு பூவின் விலை நூற்றி முப்பது கோடியாக இருக்கிறதாம். Thank you.